Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Montha புயல் காரணமாக சென்னை OMR சாலையில் மழை நீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க ராட்சத மோட்டார்கள் மூலம் மழை நீரை வெளியேற்றும் பணி அங்கு நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். சாலைகளில் நீர் தேங்கி இருப்பதால் வாகனங்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் செல்வதற்கு மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். மேலும் இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். Montha புயல் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழையானது இடைவிடாத மழை என்பது பெய்து வரக்கூடிய சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பள்ளிக்கரணையில் மழையின் காரணமாக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பணிக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் மற்றும் பெரும் அவதி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையின் புறநகர் பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக பள்ளிக்கரணையில் தான் தற்போது இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேளச்சேரியில் இருந்து மேடவாக்கம் சாலையில் இந்த பள்ளிக்கரணை முதல் நாராயணபுரம் வரை தற்போது இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தினந்தோறும் சென்னையின் நகரை நோக்கி பணிக்கு செல்லும் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த போக்குவரத்து நெரிசலால் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதன் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மழையின் காரணமாக சென்னையில் கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் என்பது சற்று குறையாமல் தான் இருக்கின்றது. தற்போது வரை இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் போக்குவரத்து காவலர்கள் இல்லாததனால் இந்த சாலைகள் முழுவதுமே தற்பொழுது போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமாக காணப்படுவதால் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது 1 கிலோமீட்டர் தூரத்தின் வரை தற்போது நீடித்துக் கொண்டிருப்பதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். மழைக்காலங்கள் என தெரிந்திருந்தும் இந்த பகுதியில் முறையான இந்த சாலைகள் சீரமைப்பு செய்யப்படாத காரணத்தால் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருப்பதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். விக்னேஷ்,
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.